நோவா பேழையின் கதை மனித வரலாற்றில் மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று. கடவுள் உலகத்தின் துன்மார்க்கத்தை அழிக்க ஒரு பெரிய வெள்ளத்தை அனுப்பியதாக இது கூறுகிறது. நல்ல மனிதரான நோவா ஒரு பெரிய பேழையை கட்டத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது குடும்பத்தையும் ஒவ்வொரு விலங்கிலும் இரண்டையும் காப்பாற்றும் பணி அவருக்கு தரப்பட்டது. பேழை நாற்பது நாட்கள் மற்றும் நாற்பது இரவுகள் புயலை தாங்குகிறது. நீர் வற்றும் போது பேழை அரரத் மலையில் தங்குகிறது. நோவாவும் அவரது குடும்பத்தினரும் விலங்குகளும் இறங்குகிறார்கள். பூமியை மீண்டும் நிரப்பும் பணியை அவர்கள் தொடங்குகிறார்கள். இந்த கதை ஒரு சக்தி வாய்ந்தது. நியாய தீர்ப்பு, மீட்பு மற்றும் புதிய தொடக்கங்கள் ஆகிய கருப்பொருள்களால் நிரம்பியுள்ளது. இது ஒரு வரலாற்று நிகழ்வின் நேரடி விளக்கம் என்று சிலர் நம்புகிறார்கள். மற்றவர்கள் இதை ஒரு உருவகமாக, குறியீட்டு மற்றும் தார்மீக பாடங்களில் நிறைந்ததாக பார்க்கிறார்கள். ஒருவரின் விளக்கத்தை பொருட்படுத்தாமல், நோவாவின் பேழையின் கதை தொடர்ந்து கற்பனையை கவர்கிறது. இது மனித மனதிற்குள் ஆழமான ஒன்றை பேசுகிறது. நோவாவின் பேழையின் கதை பைபிளுக்கு மட்டும் உரியதல்ல. உலகெங்கிலும் உள்ள பல கலாச்சாரங்களில் வெள்ளக் கதைகள் காணப்படுகின்றன. இந்த கதைகள் குறிப்பிடத்தக்க ஒற்றுமைகளை கொண்டுள்ளன. பெரும்பாலும் கடவுள்களால் அனுப்பப்பட்ட ஒரு பெரிய வெள்ளத்தை கொண்டுள்ளன. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் எச்சரிக்கப்படுகிறார். அவர் கப்பலை கட்டுகிறார். குடும்பத்தினரையும் விலங்குகளையும் அழைத்துச் செல்கிறார்கள். வெள்ளத்திற்குப் பிறகு மலையில் தரையிறங்குகிறார்கள். உலகை மீண்டும் நிரப்புகிறார்கள். கில்கமெஷ் காவியத்தில் காணப்படுகிறது. பைபிளுக்கு முந்தையது. அழியாமையை தேடும் கில்கமெஷின் கதை. உத்னாபிஷ்டிம் என்ற மனிதரை சந்திக்கிறார். கடவுள் ஈயா எச்சரித்தார். படகை கட்டி குடும்பத்தையும் விலங்குகளையும் காப்பாற்றினார். நோவா மற்றும் உத்னாபிஷ்டிம் கதைகளுக்கு ஒற்றுமைகள். நோவாவின் பேழையின் கதை எண்ணற்ற பயணங்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. ஆய்வாளர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் பேழையின் உடல் ரீதியான ஆதாரங்களை தேடியுள்ளனர். பேழை தங்கியதாக பைபிள் கூறும் அராரத் மலை இந்த தேடல்களின் குறிப்பிட்ட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
எண்ணற்ற முயற்சிகள் இருந்தபோதிலும், பேழையின் உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. சில பயணங்கள் அராரத் மலையில் பேழையின் எச்சங்களை கண்டுபிடித்ததாக கூறின. இருப்பினும், இந்த கூற்றுக்கள் அறிவியல் சமூகத்திடமிருந்து சந்தேகத்துடன் சந்திக்கப்பட்டுள்ளன. வழங்கப்பட்ட ஆதாரங்கள் பெரும்பாலும் முடிவில்லாதவை. அராரத் மலையில் உள்ள கடுமையான நிலைமைகள் பேழையைத் தேடுவதை மிகவும் கடினமாக்குகின்றன. உடல் ரீதியான ஆதாரங்கள் இல்லாதது நோவாவின் பேழையின் கதையை அவசியம் நிரூபிக்கவில்லை. நோவாவின் பேழையைத் தேடுவது தொடர்ந்தாலும், வெள்ளக் கட்டுக்கதை உண்மையான உலக நிகழ்வால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம் என்ற சாத்தியத்தை சில விஞ்ஞானிகள் ஆராய்ந்துள்ளனர். கருங்கடல் வெள்ளக் கருதுகோள் கவனத்தை ஈர்த்தது. வில்லியம் ரியான் மற்றும் வால்டர் பிட்மேன் முன்மொழிந்தனர், கருங்கடல் ஒரு காலத்தில் நன்னீர் ஏரியாக இருந்தது. மத்தியதரைக் கடலில் இருந்து உப்பு நீரால் வெள்ளத்தில் மூழ்கியது. கடல் மட்டம் உயர்ந்ததால் போஸ்போரஸ் ஜலசந்தியை உடைத்தது, இது நிலத்தை மூழ்கடித்த பேரழிவு வெள்ளத்தை உருவாக்கியது. கருங்கடல் வேகமாக விரிவடைந்தது, மக்கள் மற்றும் விலங்குகள் இடம்பெயர்ந்தனர். பைபிள் வெள்ளக் கட்டுக்கதைகளுக்கு உத்வேகமாக இருந்திருக்கலாம். கருங்கடல் வெள்ளக் கருதுகோள் புவியியல் சான்றுகளால் ஆதரிக்கப்படுகிறது. பண்டைய கடற்கரைகள் மற்றும் நன்னீர் ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நோவாவின் பேழையின் கதை விஞ்ஞானிகளுக்கும் வரலாற்றாசிரியர்களுக்கும் சவாலை முன்வைக்கிறது. பைபிளில் விவரிக்கப்பட்டுள்ளபடி ஒரு உலகளாவிய வெள்ளம் ஏற்பட்டது என்ற ஆதாரம் இல்லை. புவியியல் பதிவுகள் உலகளாவிய வெள்ளத்தை குறிக்கவில்லை. ஒவ்வொரு விலங்கு இனத்திலும் இரண்டை வைக்கக்கூடிய பேழை கட்டுதல் சவாலாகும். வரலாற்றுக் கண்ணோட்டத்தில், கதை கலாச்சார சூழலில் பதிக்கப்பட்டது. இது பாவம், நியாயத்தீர்ப்பு, மீட்பு ஆகிய கருப்பொருள்களை எடுத்துக்காட்டுகிறது. கதையின் வரலாற்று சூழலை புரிந்துகொள்வது அவசியம். நோவாவின் பேழையின் கதை உண்மையில் விளக்கப்பட்டாலும் அல்லது உருவகமாக விளக்கப்பட்டாலும் ஆழமான அர்த்தத்தைக் கொண்டுள்ளது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதகுலத்துடன் எதிரொலித்த கருப்பொருள்களை ஆராய்கிறது. மிகவும் முக்கியமான கருப்பொருள்களில் ஒன்று தெய்வீக தீர்ப்பு மற்றும் மனித தவறு என்ற கருத்து.
மனித செயல்களுக்கு விளைவுகள் உண்டு என்று கதை கூறுகிறது. நாம் ஒரு நீதியான பாதையிலிருந்து விலகும்போது நமது செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது. நம்பிக்கை மற்றும் மீட்பின் செய்தியையும் கதை வழங்குகிறது. வெள்ளத்தின் அழிவு இருந்த போதிலும் ஒரு புதிய தொடக்கம் சாத்தியமாகும். நோவாவும் அவரது குடும்பத்தினரும் அழிவிலிருந்து தப்பிய மனிதகுலத்தின் எச்சத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். சிறந்த உலகத்தை உருவாக்க அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கப்படுகிறது. நம்பிக்கையின் இந்த கருப்பொருள் நெருக்கடி அல்லது விரக்தியின் போது மிகவும் பொருத்தமானது. இருண்ட காலங்களில் கூட புதுப்பித்தல் மற்றும் புதிய தொடக்கத்திற்கான சாத்தியம் எப்போதும் இருக்கிறது என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. நோவாவின் பேழையின் கதை வரலாறு முழுவதும் கலை மற்றும் கலாச்சாரத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எண்ணற்ற ஓவியங்கள், சிற்பங்கள், இலக்கியம், இசை மற்றும் திரைப்படங்களில் இது சித்தரிக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் காலகட்டங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் கதையின் வியத்தகு கதை, அதன் குறியீட்டு படங்கள் மற்றும் அதன் நீடித்த கருப்பொருள்களில் உத்வேகத்தை கண்டுபிடித்துள்ளனர். காட்சிக் கலையில் பேழை பெரும்பாலும் பெரிய, பேழை வடிவ கப்பலாக விலங்குகளால் நிரம்பியதாக சித்தரிக்கப்படுகிறது. வெள்ளம் ஒரு கொந்தளிப்பான பெருக்கெடுப்பாக சித்தரிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நோவாவும் அவரது குடும்பத்தினரும் நிகழ்வின் அளவால் குள்ளமான சிறிய உருவங்களாக காட்டப்படுகிறார்கள். கடவுளின் வாக்குறுதியின் சின்னமான வானவில் பெரும்பாலும் இந்த சித்தரிப்புகளில் தோன்றுகிறது. இது நம்பிக்கை மற்றும் புதுப்பித்தலை குறிக்கிறது. இலக்கியத்தில் நோவாவின் பேழையின் கதை எண்ணற்ற வழிகளில் மறுபரிசீலனை செய்யப்பட்டு மறுபரிசீலனை செய்யப்பட்டுள்ளது. நோவாவின் பேழையின் கதை தொடர்ந்து விவாதத்தையும் தூண்டுகிறது, குறிப்பாக கதையை உண்மையில் விளக்குபவர்களுக்கும் உருவகமாகக் கருதுபவர்களுக்கும் இடையில். இந்த விவாதம் நம்பிக்கை மற்றும் அறிவியலின் குறுக்குவெட்டைச் சுற்றி வருகிறது. பைபிளின் நேரடி விளக்கத்தைக் கொண்டவர்கள் இதை கடவுளின் சக்திக்கும் சான்றாக குறிப்பிடலாம். அறிவியல் விளக்கங்களை தங்கள் நம்பிக்கைக்கு பொருந்தாததாக கருதலாம். உருவகமாக கருதுபவர்கள் தார்மீக பாடங்களை கடத்தும் கட்டுக்கதையாக கருதலாம். இயற்கை உலகிற்கான அறிவியல் விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கை, கீழ்ப்படிதல் மற்றும் மீட்பு ஆகியவற்றில் அர்த்தத்தையும் காணலாம். இந்த கண்ணோட்டங்களுக்கு இடையிலான விவாதம் சிக்கலானது. இது உண்மையின் தன்மை மற்றும் நம்பிக்கையின் பங்கு பற்றிய ஆழமான நம்பிக்கைகளை பிரதிபலிக்கின்றது.
நம்பிக்கையும் அறிவியலும் மதிப்புமிக்க வழிகளை வழங்குகின்றன. நோவாவின் பேழையின் கதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகும் நம்மை ஈர்க்கிறது மற்றும் ஊக்குவிக்கிறது. நாம் அதை உண்மையில் விளக்கினாலும் அல்லது உருவகமாக விளக்கினாலும், கதை மனித மனதிற்குள் ஆழமான ஒன்றை பேசுகிறது. இது நியாயத்தீர்ப்பு, மீட்பு, நம்பிக்கை, கீழ்ப்படிதல் மற்றும் இயற்கையின் சக்தி ஆகிய கருப்பொருள்களை ஆராய்கிறது. பேழையின் உடல் ரீதியான ஆதாரங்களைத் தேடுவது தொடர்ந்தாலும், கதையின் உண்மையான சக்தி காலத்தையும் கலாச்சாரத்தையும் கடந்து செல்லும் திறனில் உள்ளது. இது நமது கற்பனையை தூண்டுகிறது, நமது நம்பிக்கைகளை சவால் செய்கிறது, மேலும் கட்டுக்கதை மற்றும் கதை சொல்லலின் நீடித்த சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது. மனிதர்கள் இந்த அடிப்படை கேள்விகளுடன் போராடும் வரை நோவாவின் பேழையின் கதை எதிரொலிக்கும், அதன் மர்மம் வரும் தலைமுறைகளுக்கு நீடிக்கும்.